ஒரு படத்தை 3 முறை பார்க்கறது இதுதான் முதல் முறை. முதல் முறை பார்க்குறப்ப ஒரு படம் சரி ஓகே இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு போயிடும். ஆனா லப்பர் பந்து படத்தை பார்க்குறப்ப தனியா ஒரு டைம் நான் போய் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் போர் அடிக்குதுன்னு. அடுத்து குடும்பத்தோட போய் பார்த்தேன். அடுத்த வாரம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்த்தேன். 3 முறை போனப்பையும் 3 விதமான புரிதல், 3 விதமான படத்தை 3 விதமா எனக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. முதல் முறை போனப்போ ஒரு ஆவரேஜான ஒரு படமா இருந்துச்சு. சாதியை பத்தி எல்லாம் டச் பண்ணியிருக்காங்க இருந்துச்சு. ஏன்னா இப்ப எல்லாருமே சாதி பத்தி தானே படம் எடுக்கிறாங்க. அதனால அடுத்து வந்து என்ன அப்படி சொல்லியிருக்காங்க, பெருசா ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசி முறை பாக்குறப்ப பிரமிப்பா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் எதை எதை எங்க எங்க அளந்து கொடுக்கணுமோ அதை அதை அங்கங்க அளந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் மேட்ரு. இப்ப இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்குது அப்படின்றதுக்கு காரணம் சாதியா, சாதியை பத்தி சொல்லணுமா இருக்கு, பணக்காரனை பத்தி சொல்லணுமா இருக்கு, காதல் பத்தி சொல்லணுமா இருக்கு, லவ் பத்தி உள்ள இருக்க ஊழல்கள் பத்தி சொல்லணுமா, குடும்பத்தை பத்தி சொல்லணுமா, சாதிய ஆணாதிக்கம் பத்தி சொல்லணுமா, திறமை பத்தி சொல்லணுமா அப்படின்னா எல்லாத்த பத்தியும் அங்கங்க அப்பப்ப அளவா கொஞ்சம் நகைச்சுவையோட சொல்லி முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு தினேஷ் நல்லா நடிச்சிருக்காரு, ஹரிஷ் கல்யாண் நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னும் அதுக்கு பின்னாடி இருக்க 2 கேரக்டர் நிறைய இடத்துல பேசப்படல. கெத்துவான தினேஷோட பின்னாடி இருக்கிறவராகட்டும், அதே போல ஹரிஷ் கல்யாணுக்கு பின்னாடி இருக்க சரவணன், பாலசரவணன் ஆகட்டும், 2 பேருமே வந்து அவங்களோட வேலையை பர்ஃபெக்டான இடத்துல அந்த மாடுலேஷனோட பேசுனதுதான் நிறைய இடத்துல கைதட்டல் வாங்கியிருக்கு படத்துல. நம்ம ஒரு படத்தை வந்து ஒரு முறை கொண்டாடுறவங்க இப்ப என்னன்னா சோசியல் மீடியால பாத்தீங்கன்னாலே லப்பர் பந்துன்னு போட்டீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் விடாம அத்தனை யூடியூப் சேனலும் அந்த டைரக்டர் ஆகட்டும், தினேஷ் ஆகட்டும், ஹரிஷ் கல்யாண் ஆகட்டும், அங்க நடிச்ச ஹீரோயின்ஸ் ஆகட்டும், பாலசரவணன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு படத்துல வந்து அவ்வளோ மெசேஜை உள்ள கொட்டிருக்காங்க. நீங்க படத்தை ஒரு முறை போய் பார்த்துட்டு அதை சொல்லிட முடியாது. ஸோ இன்னொரு முறை போய் பார்த்தா அந்த படத்துல இருக்க நிறைய சின்ன சின்ன விஷயங்களை உள்ள சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே நமக்கு வந்து இந்த வாழ்வியலோட இன்னைக்கு இருக்க சமுதாயத்தோட சூழல்ல இருக்கிறத நல்லா குத்தி பிரிச்சு எடுத்து வச்சு இதை நீ செய்யாத, என்ன செய்யறது தப்பு அப்படின்ற மாதிரி பிரிச்சு சொல்லியிருக்காங்க. நல்ல முயற்சி. தமிழரசன் பச்சைமுத்து, பச்சைமுத்து தமிழரசன், ஏதோ ஒரு பேரு, எனக்கு அந்த அளவுக்கு அவர் டைரக்டர் பேர் நிக்கல. பட் புது முக டைரக்டர் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. அந்த அளவுக்கு தெளிவா படத்தை எடுத்து இந்த தமிழ் சினிமா உலகத்துக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு. நிறைய நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் கிரிக்கெட் படங்கள் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த படம் வந்து வேற லெவல் கெத்து தான். அன்புதான் கெத்து. நன்றி.